ஹரஹர நம பார்வதி பதியே, ஹரஹர மகாதேவா. மேருமலையின் சிறப்பு என்ன பார்த்தோம்னா, ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களுடைய வலிமையில் போட்டி நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது ஆதிசேஷன் மேருமலையை இறுக்கி பிடிச்சிக்கிறார். அப்படி பிடிச்சிருக்கும் பொழுது வாயு பகவான் தன்னுடைய வலிமையெல்லாம் காமிக்கிறாரு. அப்போ அந்த மலையினுடைய சிகரங்கள் ஐந்து தெரிச்சு விழுந்துச்சான். அந்த சிகரங்கள் என்ன அப்படின்னா, வைரம் விழுந்த இடம் திருப்பாண்டி கொடுமுடி, சிவப்பு மணி விழுந்த இடம் திருவண்ணாமலை, மரகதமணி விழுந்த இடம் திரு ஈங்கோய் மலை, மாணிக்கம் விழுந்த இடம் திருவாட்போக்கி, நீலம் விழுந்த இடம் பொதிகை மலை. இந்த மேருமலையானது பொன்மலை என்று சொல்லப்படும். நம்ம திருவிளையாடல் புராணத்தில் செண்டால் அடித்த படலம்னு ஒன்று பதினைந்தாவது படலமாக இருக்கும். அதில் சொல்லுவாங்க, பாண்டிய மன்னன் தன்னுடைய நாட்டு வறுமையை போக்குறதுக்காக இறைவனுடைய ஆணைப்படி மேருமலையை செண்டால் அடித்து அங்கேருந்து நிறைய பொன் வைரம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்காக தன்னுடைய நாட்டில் பஞ்சத்தை போக்குவார் அப்படின்னு சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் புராணப்படி பிரபஞ்சத்தின் மையமாக இருக்கக்கூடிய மலை இந்த மலை. தங்கத்தால் ஆன தெய்வங்களின் இருப்பிடமாக இருக்குது. பாற்கடலை கடைகிறதுக்கு மத்தாக பயன்பட்ட சிறப்புடையது. மேலும் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்யும் பொழுது வில்லாக வளைக்கப்பட்ட மலை இந்த மலை. சொற்கலோகத்துக்கு போகிறதுக்கு படிக்கட்டாகவும் மந்திர மலையாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மலையினுடைய பெருமைகள் பேசப்படுது. திருச்சிற்றம்பலம்.